இயேசு கிறிஸ்துவின் இனிய வல்லமையான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிள்ளை ஒரு மனுஷன் முன்னேற வேண்டுமானால் அவனுக்கு மனத்தாழ்மை இருக்க வேண்டும். தாழ்மை இல்லாதவனை கர்த்தர் உயர்த்துவது மிக கடினம். இயேசு கிறிஸ்து ஒரு ராபோஜனத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது நடந்த சம்பவத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. யோவான் எழுதிய சுவிசேஷ பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்தோமானால் வேதம் சொல்ல, பேதுரு இயேசுவை நோக்கி, நீ ஒரு காலும் என் கால்களை கழுவப்படாது என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லை என்றார். இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்குள்ளே தன்னை முற்றிலுமாய் தாழ்மையுள்ளவராக வெளிப்படுத்தினார். அங்கே அமர்ந்திருந்த அநேகருக்குள்ளே நான் பெரியவனா நீ பெரியவனா என்கிற எண்ணம் அவர்களுக்குள்ளே இருந்ததை குறித்து வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நாம் வாசித்தோமானால் இயேசு கிறிஸ்து அதை அறிந்து அவர் தன் இருப்பிடத்தை விட்டு எழுந்து வஸ்திரத்தை கட்டிக்கொண்டு சீஷர்களுக்கு முன்பாக வருகிறார். ஒரு சீலை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு பாதங்களையும் கர்த்தர் கழுவி கொண்டு வருவதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, தேவன் தம்மை தாழ்த்தினார். அவர் பற்றி மாபெரும் தேவனாக இருந்தவர், வானத்தையும் பூமியும் ஒரே வார்த்தையிலே படைத்தவர், அண்ட சராசரங்கள் அகிலாண்டத்தை உருவாக்கின நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தம்மை தாழ்த்தினார். அப்படிப்பட்ட மாபெரும் தேவன் சீஷர்களுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி தன் அறையிலே ஒரு சீலையை கட்டி கொண்டு கையிலே பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு வந்து ஒவ்வொரு பாதங்களை கர்த்தர் கழுவ ஆரம்பித்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நீ தேவனால் கழுவப்பட்டாலே ஒழிய நீ தேவனுடைய சீஷனாக இருக்க முடியாது, தேவனை பின்பற்ற முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலையில சொல்லுவோம், ஆண்டவரே, பேதுருவிடத்தில் வந்த பொழுது பேதுரு சொன்னான், ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா? நீர் எவ்வளவு பெரியவர், நீர் மாபெரும் தேவன் அல்லவா? அற்புத அடையாளங்களையும் அதிசயங்களையும் செய்த தேவன், நீர் என் பாதங்களை கழுவக்கூடாது. ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்திலே பங்கில்லை. அருமையான தேவப்பிள்ளை, கர்த்தர் உன்னை கழுவாவிட்டால் நீ நான் தேவனுடைய சீஷனாக இருக்க முடியாது. தேவன் நம்முடைய பாவங்கள் அற நம்மை கழுவி, நம்முடைய குற்றங்கள் அற நம்மை கழுவி, நம்மை சுத்தப்படுத்தி இயேசுவின் இரத்தத்தினாலே நம்மை நீதிமானாய் மாற்றி வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையிலே தாழ்மை இருக்கிறதா? உண்மையாகவே தாழ்ந்த குணம் நமக்குள் இருக்கிறதா? மனத்தாழ்மை இருக்கிறதா? கர்த்தாவே, நாங்கள் தாழ்ந்து போய் ஆண்டவரே நீரே பெரியவராக இருக்க வேண்டும். யோவான் சொல்லுகிறார், நான் சிறுகவும் நீர் பெருகவும் வேண்டும். அவருடைய நோக்கம் அதுதான், அவருடைய சிந்தனை அதுதான், அவருடைய எதிர்பார்ப்பு அதுதான். ஆண்டவரே, நான் பெரியவன் அல்ல, நீ பெரியவர்.
நான் சிறுக வேண்டும், நீர் பெருக வேண்டும். இன்னைக்கு எத்தனை பேருடைய அனுபவம் அப்படி இருக்கிறது? நீ தாழ்மையுள்ளவனாக இருந்தால் உன்னை நிமித்தமாக கர்த்தர் உயர்த்துவார். தாழ்மையுள்ளவர்களை கர்த்தர் நினைவு கூறுகிறார். தாழ்மையுள்ளவர்களுக்கு கர்த்தர் உயர்வை தருகிறார். இந்த காலவேளை தேவனுடைய பிள்ளையே, நானும் நீங்களும் தேவனிடத்தில் சொல்ல வேண்டும், கர்த்தாவே நீங்கள் என்னை அனுதினமும் கழுவுங்கள், நீங்கள் எங்களை கழுவினால்தான் எங்களுக்கு உம்மிடத்தில் பங்கு உண்டு சொல்லுவோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் உனக்கும் எனக்கும் பெருமை வேண்டாம். நான் தான் என்று சொல்லாதே. தேவன் ஒருவரே பெரியவர், அவரால் ஆகாத ஒன்றுமில்லை. அவரை முழுவதுமாய் சார்ந்து கொள். நீ தாழ்மையா இருக்கட்டும், அநேகர் உன்னை கேவலமாக நினைக்கட்டும், பேசட்டும், பயப்படாதே. உன்னை நினைவுக்கு ஒரு தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை உயர்த்துவேன். தாழ்மையுள்ளவர்களுக்கு கர்த்தர் அன்பாகவே இருக்கிறார். பெருமையுள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மையுள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறவர். அப்படிப்பட்ட தேவனை அறிந்திருக்கிற நீ தாழ்மையாக இரு. எல்லாவற்றிலும் தாழ்மையாய் அமைதியாயிரு, அவர் உன்னை உயர்த்துவார். ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படிக்கு உடைய பலத்த கரத்துக்குள் அடங்கிருங்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையில நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் கழுவுங்கப்பா. அன்றோ எங்களை பாதங்களை மாத்திரமல்ல, எங்களை எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் கர்த்தாவே எல்லாவற்றையும் கழுவும். ஆண்டவரே, துர்க்குணமான துன்மார்க்கமான எண்ணங்கள் எங்களுக்குள்ளே உண்டு எடுத்து விடுமையா. உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவும். எங்களுக்கு ஒரு புது வாழ்வை தாங்க. நீர் எங்களை கழுவ விட்டால் என்னிடத்தில் பங்கில்லை என்று சொன்னீரே. எங்களை அனுதினமும் கழுவி உம்முடைய கிருபைக்குள் எங்களை கொண்டு வாங்க. ஆண்டவரே, நாங்கள் பாவங்களற கழுவப்பட எங்களுக்கு உதவி செய்யும். இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து கனப்படுத்தும்படியாய், அவர் வாழ்க்கையில் நன்மை செய்யும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரோடும் கூடியிருப்பாராக. ஆமென்.